தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். சாமுவேல் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஏழு. மேலும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த ஆண்டவர் இந்த பெலிஸ்தியரின் கைக்கும் தப்புவிப்பார் என்றார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நன்றி தகப்பனே, நன்றி. இந்த நாளுக்காகவும் இன்றைய இறை வார்த்தைக்காகவும் நன்றி ஏசப்பா, நன்றி. அப்பா தகப்பனே, அன்று நீர் தாவீதை சிங்கத்தின் கைக்கும் கரடிக்கும் கைக்கும் தப்புவித்து அவரை காப்பாற்றினீர் அப்பா. அதுபோல இன்று எங்களை பொல்லாத மனுஷர் கைகளுக்கும் தீய சக்திகளுக்கும் மாந்திரிக சக்திகளுக்கும் பொறாமையின் ஆவிகளுக்கும் இறந்த ஆவிகளுக்கும் காற்றோடு காற்றாய் அலைந்து திரிகின்ற ஆவிகளிடமிருந்து எங்களை பாதுகாத்து எங்களை நீர் வழி நடத்துவீராக. அன்று யோபுவை எவ்வாறு வேலியடைத்து பாதுகாத்தீரோ அதுபோல எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்து உம்முடைய இறக்கைகளில் நாங்கள் புகலிடம் காண நீர் எங்களுக்கு கிருபை புரிவதற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் தகப்பனே. ஆமேன்.